மோமோ பனியிலே மெதுவா சறுக்கிப் போகிறப்போ அவன் கண்களில் அந்த இசையை கண்டுபிடிக்கணும்னு ஒரு கனவு ஜொலிக்குது. அந்த கனவே அவனை மணிகள் தொங்கும் பனி கிராமத்துக்குள் அழைத்து வந்துச்சு. ஆனா இங்கே எல்லாம் சத்தம் குறைந்து அமைதியாயிருக்கு. அங்கே ஒரு ஞானமான ஆந்தை மெதுவா சொன்னது, இந்த ராஜ்யத்தின் இதயம் ஒரு உறைந்த வீணைக்குள்ள இருக்குன்னு. அதை கேட்ட மோமோ அந்த வீணையை பார்த்து, உன் இசையை மீண்டும் கேட்க வைப்பேன்னு மனசுக்குள்ளேயே வாக்கு கொடுத்தான். அந்த வாக்கோடவே மோமோ நடக்க ஆரம்பிச்சான். ஆனா பனி அவனை சின்ன ஸ்கேட்டிங் ஷோ மாதிரி சுழல வைத்துச்சு. திடீர்னு குளிர்காற்று வீணையின் ஒலியையும் தூக்கிட்டு போச்சு. ராஜ்யம் இன்னும் அமைதியாகிடுச்சு. அந்த அமைதியிலே மோமோ தைரியமா சொன்னா, நம்ம நம்பிக்கை மட்டும் உறையக்கூடாதுன்னு. அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்துச்சு. விளக்குகளும் விலங்குகளும் குழந்தைகளும் எல்லாரும் ஒரு அணியாக மாறினாங்க. அந்த தைரியத்தோட மோமோ முன்னாலே போய் அந்த வீணையின் ஸ்ட்ரிங்கை மெதுவா தொடினான். அந்த ஒரு சத்தம் போதும்னு பனி கூட சிரிச்சது. ராஜ்யம் முழுக்க இசை திரும்ப ஒலிச்சது. அந்த சந்தோஷம் திருவிழாவா மாறி பனி விளக்குகள் வானத்தில நடனமாட ஆரம்பிச்சது. ஒரு சின்ன பனிநரி மோமோவை கட்டிப்பிடித்துட்டு சொன்னது, நீ எங்களுக்கு இசை மட்டுமில்ல, நம்பிக்கைன்னு. அந்த நேரத்துல மோமோ தும்மினா. பனி பட்டாசு மாதிரி பறந்துச்சு. எல்லாரும் சிரிச்சாங்க. அந்த சிரிப்புகளோட மோமோ மீண்டும் பயணம் தொடங்கினான். நமக்கு ஒரு நினைவோட, நம்பிக்கை இருந்தா எந்த குளிரும் உருகும். இந்த மோமோவை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். ஓகே, பாய்.